சிவபாலனை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்க்கவே வச்சு அவங்க அப்பா அடி அடி நடிக்கிறாரு. டேய் நான் தாலி தாண்டா வாங்கின சொன்னேன், இவகிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு என்னமோ அவ பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதை பார்த்த வீரா செம கடுப்பாயிடுறாங்க. நீங்கள் எப்படி அவனை அடிக்கலாம், அடிக்காதீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கோவமா இது பண்ண, ஏய் ஏன் புள்ளடி நீ யார் இதெல்லாம் கேட்கன்னு சொல்ல, அவன் என் கழுத்தில் தாலி கட்டின புருஷன் நான் கேட்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கரெக்டாக அந்த பக்கமாக வந்த சண்முகமும் பரணியும் பார்த்துடுறாங்க. அப்புறம் சந்தோஷமாயிடுறாரு. இப்போ தான் வந்துட்டு சண்முகத்துக்கு புரிய வருது, பாத்தியா அவளுக்கு அன்பு இருக்குது அப்படின்றத பரணி சொல்கிறாங்க. அப்புறமா தீபாவளிக்கு துணி எடுத்துகிட்டு வராங்க எல்லாருக்கும். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது வீரா கையில் வந்துட்டு இந்தா இது உனக்கும் உன் புருஷனுக்கும் அப்படின்னு சண்முகம் கொடுக்குறாரு. இதை ஏன் என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு கோமா வந்து கேட்க, எவ்வளோ ஒருத்தி எங்கள் அப்பா சிவபாலனை நடு ரோட்டில் போட்டு அடிக்கும் போது அவனை எப்படி நீ அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் அவளோட பொண்டாட்டி அவனோட பொண்டாட்டி நான் தான் கேட்பேன்னு சொல்லிட்டு ஒருத்தி சொன்னாலாம் அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்ல அப்படியே வீரா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க, மாட்டிட்டோமேன்னு சொல்லிட்டு. எப்படியும் வீரா வந்துட்டு சிவபாலனை ஏற்றுப்பாங்கன்னு தான் தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.